எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல ஆடிப்பூர திருநாள் அன்று நாம எப்படி விரதம் இருந்தால் நம்முடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். aadipooram என்பது மிக முக்கியமான வழிபாட்டு திருநாள். அம்மன் அவதரித்த தினம்ங்கிறதுனால இந்த நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி சீர் வைத்து வழிபடும் வழக்கம் கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் எல்லா அம்மன் கோவில்களிலும் சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படும். இதுல நாம கலந்துகிட்டு வழிபாடு செய்வதும் சிறப்பானது. அதோடு பெண்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தா அவர்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. பெண்கள் விரதம் இருக்க வேண்டிய முறை பற்றி இப்ப பார்க்கலாம். aadipooram என்பது ஆண்டாள் மட்டுமல்லாம மகாலட்சுமி தேவியையும் வழிபாடு செய்வதற்கு உரிய மிக முக்கியமான திருநாள். இந்த ஆண்டு aadipooram புதன்கிழமையில் வருவது இன்னொரு விசேஷமாகவும் பார்க்கப்படுது. பூரம் என்பது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். aadipooram புதன்கிழமையில் வர்றதுனால இது சுக்கிரன் புதன் சேர்க்கையாக பார்க்கப்படுது. இந்த நாளில் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அவங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலையில் முன்னேற்றங்களும் உண்டாகும். aadipooram ஆண்டாள் அவதாரம் எடுத்த தினம். ஆண்டாள் மகாலட்சுமியின் அம்சமாக பூமியில் இருந்து தோன்றியவள். அதே மாதிரி சுக்கிர பரிகார தலமான ஸ்ரீரங்கத்தில் திருமாலோடு ஐக்கியமானவள். ஒரு பெண்ணின் வாழ்க்கை முழுமை பெறுவது என்பது திருமண வாழ்க்கை, சந்தோஷமான இல்லறம், குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு சந்தோஷம் அடைவதில் தான் இருக்கு. அதனால இந்த நாளில் பெண்ணாக பிறந்து தன்னுடைய வாழ்க்கை முழுமை பெறுவதில் இருக்கும் தடைகள், மனக்குறைகள் போன்றவை நீங்குவதற்கு ஆடிப்பூர தினத்தில் பெண்கள் நிச்சயமாக விரதம் அனுஷ்டிக்கணும். ஆடிப்பூரத்தன்று காலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை ஆரம்பிக்கணும். அன்றைய தினம் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை நீரில் குங்குமப்பூ போட்டு அந்த தீர்த்தத்தை குடித்தும் பால் பழங்களை சாப்பிட்டும் விரதம் அனுஷ்டிக்கணும். குங்குமப்பூ தீர்த்தம் குடிப்பதால் மனதில் அமைதி உணர்வும் தெய்வீக தன்மையும் குரு மற்றும் சுக்கிரவசிய தன்மையோடும் உடல் அமையும். மாலை நான்கு மணிக்கு பிறகு அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று முதலில் மகாலட்சுமி தேவியை மனதார வழிபாடும் செய்யணும். மகாலட்சுமி தேவிக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், வாசமிக்க மலர்கள், தாமரை மலர்கள் போன்றவற்றை சீர் கொடுப்பது போல கொடுக்கணும். அதற்கு பிறகு பெருமாள் தரிசனம் செய்து அங்கு கொடுக்கும் துளசி தீர்த்தத்தை குடித்து விரதத்தை நிறைவும் செய்யணும். அப்படியே வெளியே வந்து கோவிலுக்கு வரும் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு போன்ற மங்கள பொருட்களையும் தானமாக கொடுக்கணும். அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து மகாலட்சுமி தேவிக்கு நம்மால் முடிந்த நைவேத்தியங்களை வைத்து வழிபாடு செய்த பிறகு மற்றவர்களுக்கு அதை கொடுத்து தானம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவும் செய்யணும். இந்த நாளில் பெண்கள் என்ன வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துகிட்டு விரதம் இருக்காங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும். அதோடு அம்பாளின் அருளும் சுக்கிரவசியமும் ஏற்படும். aadipooram புதன்கிழமையில் வர்றதுனால பெண்கள் இந்த நாளில் பச்சை நிற உடை அணிந்து விரதம் இருப்பது நல்லது. அதோடு நீலம், ரோஜாப்பூ நிறம் போன்றவை கலந்து இருப்பது இன்னும் சிறப்பானது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.